நவம்பர் 17ஆம் தேதி உன்னோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். உன்னுடைய விரத காலத்தில் உன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ தவசம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை மாலை போட்டுன்னு பண்ணக்கூடாது. மாலை ஐயப்பனுடைய குறியீடு, ஐயப்பனோட ரெப்ரசன்டேஷன், அதுதான் முக்கியம். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். ஏதோ இந்த மாலை, அது 50 ரூபா மாலையாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மாலையாக இருக்கட்டும், அந்த மாலை ஐயப்பனுக்குரியது. இது ஐயப்பனோட மணிமாலை, நாமும் அணிவோம் சாமிகளே. அது ஐயப்பன் நடந்த மலைப்பாத, நாமும் நடப்போம் வாருங்களே. சுவாமி சரணம் ஐயப்பா எங்களோட பாட்டே இருக்கு. ஐயப்பனோட மணிமாலை. நம்பியார் சுவாமி சொல்றாரு, நீ மாலை போட்டாச்சுன்னா ஐயப்பன் உன் கழுத்துல வந்து விழுந்துட்டான்னு அர்த்தம். அந்த பயம் நமக்கு இருக்கணும். மாலை போட்டுன்னு தவசம் பண்ணக்கூடாது. விரத காலத்தில் பண்ணலாம். விரதம் ஆரம்பித்து உங்கள் அப்பா தேவசம் நவம்பர் 29 30 வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை முடிச்சுட்டு மறுநாள் காத்தால சந்தோஷமாக மாலை போட்டு உங்களோட விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். இதுதான். ஆனால் அப்போ பம்பைக்கு நீ போகும்போது என்ன பண்ணிப்ப? கழுத்தில் மாலை இருக்கும். கழுத்தில் மாலை இருக்கும்போது பம்பையில் தவசம் பண்ணக்கூடாது. இது வந்து எங்களுடைய குருசாமிகள் எல்லாம் சொன்ன விஷயம். நான் வந்து இதை தப்பாக சொல்லலை, தயவு செய்து மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதுவரை செய்து கொண்டிருக்கிறவர்கள் அந்த தவசம் பம்பையில் நடத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இதுக்கு எங்கள் முன்னோர்களுக்கு ஒரு வழி வேணுமே, அதுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. என்னன்னா, பம்பையில் குளிக்கிறல்ல, ஒரு முங்கு போட்டு அந்த சுத்தமான பம்பை நீரை எடுத்து உங்கள் அப்பா பேரோ உங்கள் அம்மா பேரோ உங்கள் மறைந்து போன காலமான உங்கள் தாத்தா பேரோ உங்கள் பாட்டி பேரோ சொல்லி அவங்க நட்சத்திரத்தையும் கோத்திரத்தையும் சொல்லி அந்த தண்ணியை பம்பையில் விடலாம். அது தவறில்லை. ஆனால் முறையான தவசத்தை பம்பையில் செய்யக்கூடாது. அந்த நதியின் புனிதத்தை நாம் கெடுக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். ஏன்னா ஐயப்பன் பிறந்த இடம் சார். அது மட்டும் இல்லை, ராமர் குளிச்ச பம்பை நதி, ஆஞ்சநேயர் குளித்து மகிழ்ந்த பம்பை நதி. யோசிச்சு பாருங்க. இப்போ இதை போய் நம்ம எப்படி சேதப்படுத்தலாம்? நிறைய சாமிமார்கள் மாலையை கழட்டிட்டு அப்படியே பம்பையில் போடுறது மிக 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 தவறான செயல். சபரிமலை யாத்திரை நெய்யபிஷேகத்தோடு முடிஞ்சு போகிறதா நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்லை, நெய்யபிஷேகம் முடிஞ்சுதான் விரதமே ஆரம்பிக்குது. நெய்யபிஷேகம் முடிஞ்சு நீ வீட்டுக்கு வந்து தான் நீ எந்த இடத்துல மாலையை போட்டியோ அந்த இடத்துல தான் மாலையை கட்டணும். அப்போ தான் அந்த சபரிமலை சர்க்கிள் முடியும். இல்லைன்னா பாதி வழியிலேயே நீ ஐயப்பனை கழட்டி விட்டா மாதிரி.